இந்த இரண்டாம் அதிகாரமானது அறுவடை ஆரம்பித்து விட்டது அங்கு அந்த அயல் நாட்டு பெண்ணுக்கு ரூத்துக்கு பூவாசு வழியாக கருணை கிட்டியதை கிடைத்ததை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம் கொஞ்சம் நெருங்கிய சொந்தக்காரர் வீட்டுக்கா அப்ப அப்போ அறுவடையானது நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நெல் மணிகளை அதாவது கோதுமை மணிகளை பொறுக்குவதற்காக நிலங்களுக்கு செல்லுகிறார் அதுவும் போவாசு நிலத்திற்கு சென்று அவர் மணிகளை பொறித்து பொறுக்கி கொண்டிருக்கிறார் அப்ப போவாசு அந்த இடத்திற்கு வருவதையும் அவர் அந்த பெண் யார் யார் கதிர் பொறுக்கி கொண்டிருப்பது என்று கேட்க இவ்வாறு நகோமியினுடைய மருமகள் முகமையோடு வந்தவள் அயல்நாட்டுப் பெண் என்று சொல்லும் பொழுது மீது இரக்கம் கொண்டு அவளுக்கு உணவு கொடுக்கிறார் அவளுக்கு முழு அனுமதியும் கொடுத்து நிலத்தில் மட்டுமே நீ வேலை பார் அதாவது மணிகளை நீ பொறுக்கு என்று சொல்லி அனுமதி கொடுப்பதையும் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம் போவாஸ் வழியாக ரூத்துக்கு ஆண்டவனுடைய இரக்கம் அதிகமாக கிடைத்தது என்பதை இந்த அதிகாரத்தில் நாம் உள்வாங்கியவர்களாக நம்ம மீதும் கண்டிப்பாக சில மனிதர்கள் வழியாக ஆண்டவர் இரக்கத்தை பொழிந்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்துக்கு செவி மடுப்போம் நகோமிக்கு போவாசி என்ற உறவினர் ஒருவர் இருந்தார் அவர் செல்வமும் செல்வாக்கும் உடையவர் எளிமலைக்கினுடைய வழியில் உறவின உறவானவர் ரூத் நகோமியிடம் நான் வயலுக்கு போய் யார் என்னை கருணை கண் கொண்டு நோக்குவாரோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் எனக்கு அனுமதிதாரும் என்றார் அவரும் போய் வா மகளே என்றார் ஒரு வயலுக்கு போய் அறுவடை ஆட்கள் பின்னால் சென்று அவர்கள் கதிர்களை பொறுக்கி பொறுக்கி சேகரித்தார் தற்செயலாக அவர் போயிருந்த அந்த வயல் எலிமிலேக்கிற்கு உறவினரான உரியதாயிருந்தது சிறிது நேரம் கழித்து போவாசு பெத்லேகமிலிருந்து அங்கு வந்து சேர்ந்தார் அவர் அறுவடையாளர்களை நோக்கி ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்றார் அவர்களும் ஆண்டவர் உமக்கு ஆசி வழங்குவாராக என்றார்கள் அவர் அறுவடை ஆட்களின் கண்காணியிடம் இவள் யார் வீட்டு பெண் என்று கேட்டார் அதற்கு அறுவடை ஆட்களுக்கு மேற்பார்வையாளராய் நியமிக்கப்பட்டிருந்த வேளையாள் இவள்தான் மோவாவு நாட்டிலிருந்து திரும்பியுள்ள நகோமியோடு வந்திருக்கும் மோவாவிய பெண் அறுவடை ஆட்களின் பின்னே சென்று சிந்தும் கதிர்களை பொறுக்கிக் கொள்வதற்கு என்னிடம் அனுமதி கேட்டாள் காலை முதல் இதுவரையில் அவள் சிறிதும் ஓய்வின்றி கதிர் பொறுக்கிக் கொண்டிருந்தாள் இப்பொழுதுதான் அவள் பந்தல் நுழை சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாள் என்றார் பிறகு போவாசு ரூத்தை நோக்கி பெண்ணே நான் சொல்வதை கேள் இந்த வயலை தவிர வேறு எந்த வயலுக்கும் போய் நீ கதிர் பொறுக்க வேண்டாம் என் வயலில் வேலை செய்யும் பெண்களுடன் இங்கேயே இரு அறுவடை ஆட்கள் வேலை செய்யும் இடத்தை நன்றாக கவனித்து அங்கே போய் அவர்கள் பின்னால் கதிர் பொறுக்கும் பெண்களோடு நீயும் இரு எந்த வேலைக்காரனும் உனக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதென நான் கட்டளையிட்டிருக்கிறேன் உனக்கு தாகம் எடுத்தால் அவர்கள் நிரப்பி வைத்துள்ள பாண்டங்களிலிருந்து தண்ணீர் அருந்திகொள் என்றார் ரூத்து போவாசினுடைய பாதங்களில் விழுந்து வணங்கி என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நோக்குகிறீர் அயல் பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பறிவுடன் நடத்துகிறீர் என்று கேட்டார் போவாசு உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன் உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஒரு இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும் நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த வெகுமதியை அளிப்பார் இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளில் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய் அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அளிப்பார் என்றார் அதற்கு ரூத்து ஐயா கருணை கண்கொண்டு கண் கொண்டு நீர் என்னை நோக்கி நோக்குகின்றீர் உம்முடைய பணிப்பெண் அல்லாத என்னை கனிமொழி கொண்டே தேற்றுகின்றீர் என்றார் உணவு வேலை வந்ததும் போவாசு ரூத்திடம் இங்கே வந்து இந்த அப்பத்தை எடுத்து புளித்த சாப்பிடு என்றார் அவரும் அவ்வாறே போய் அறுவடை ஆட்களுடன் உட்கார்ந்து கொண்டார் போவாசு அவருக்கு வருத்த பயரும் கொடுத்தார் அவர் தீர உண்ட பின்னும் சிறிதளவு உணவு எஞ்சியது பிறகு அவர் மீண்டும் கதிர் பொறுக்க எழுந்து சென்றார் போவாசு தம் அறுவடை ஆட்களிடம் அரிக்கட்டுகள் கிடக்கும் இடத்திலும் அவள் கதிர் பொறுக்கட்டும் அவளை யாரும் அதட்ட வேண்டாம் மேலும் கட்டுகளிலிருந்து சில கதிர்களை உருவி போட்டுவிடுங்கள் அவள் பொறுக்கிக் கொள்ளட்டும் யாரும் அவளை தடுக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார் அவருடைய வயலில் ரூத்து மாலை வரை கதிர்களை பொறுக்கி சேர்த்தார் அவற்றை தட்டி புடைத்து நிறுத்தபோது வார்கோதுமை இருபது படி இருந்தது அவர் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் சென்று தம் மாமியாரிடம் காட்டினார் அவர் உண்டபின் மாமியார் அவரிடம் இன்று எந்த வயலில் கதிர் அது யாருடைய வயல் என்று கேட்டுவிட்டு உனக்கு பறிவு காட்டியவருக்கு ஆண்டவர் ஆசை வழங்குவாராக என்றார் ரூத்து தம் மாமியாரிடம் தாம் கதிர் பொறுக்கின வயல் இன்னாருடையது என்பதை தெரிவிப்பதற்காக நான் இன்று கதிர் பொறுக்கின வயலின் உரிமையாளர் போவாசு என்றார் நகோமி அவரிடம் அப்படியா வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் என்றும் பேரன்பு காட்டும் ஆண்டவர் அவருக்கு ஆசி வழங்குவாராக என்றார் மேலும் அவர் போவாசு நமக்கு நெருங்கிய உறவினர் நம்மை காப்பாற்றும் கடமையுள்ள முறை உறவினருக்கு ஒருவர் என்றார் மோவாவியரான ரூத்து மீண்டும் அவர் அறுவடை முடியும் வரை தம்முடைய ஆட்களுடன் நான் கதிர் பொறுக்கிக் கொள்ளலாம் என்று என்னிடம் சொன்னார் என்றார் நகோமி தம் மருமகள் ரூத்திடம் ஆம் மகளே நீ அவருடைய பணிப்பெண்களோடு இருப்பதுதான் நல்லது வேறுவருடைய வயலுக்கு நீ போனால் அங்குள்ள ஆண்கள் உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடும் என்று சொன்னார் அவ்வாறே ரூத்து போவாசின் பணிப்பெண்களை விட்டு பிரியாதிருந்து வார்கோதுமையும் கோதுமையையும் அறுவடையாகும் வரை கதிர் பொறுக்கி வந்தார் தம் மாமியாருடைய தங்கியிருந்தார் பிரைஸலார் இயேசுக்கே புகழ் மரியே வாழ்க